ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா. ஆ நமஸ்காரம். சொல்லுங்கம்மா.
ஜீவன் வெளியேறினதும் ஆத்மா செயலிழக்குதுன்னு சொன்னீங்க.
ஜீவன் வெளியேறியதும் ஆத்மா செயலிழக்கிறதுன்னு நான் சொல்லலை. அதாவது கருத்து என்னன்னா, ஜீவன்கிறது வந்து ஆத்மாவினுடைய பிரதிபலன ஒளி. இப்ப வந்து ஒரு டியூப்லைட் நல்ல பளிச்சுன்னு இருந்தா நம்ம பொருட்கள் எல்லாம் பார்க்க முடிகிறது. அதே ஒரு ஆயிரம் வாட்ஸ் பல்பு அங்கே வச்சுட்டோம்னா அந்த ஒளியை நம்மளுக்கு கண்ணை கூசி பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்கும்ல. அது மாதிரி இந்த டியூப்லைட் மாதிரி டியூப்லைட்டில் வச்சு நம்ம வந்து பொருட்களை பார்க்க முடியும். அந்த டியூப்லைட் மாதிரி இருக்கு ஜீவன். ஜீவன்கிறது என்ன? ஆத்ம பிரகாசத்தை புத்தியில் வாங்கி பிரதிபலிக்கிறது அந்த ஜீவன். அப்ப நமக்குள்ள ஆத்மசக்தி இந்த ஜீவாத்மாவா இப்படி இருக்கு, பிரதிபலன ஒளியா இருக்கு. நேர் உள்ளொளியை நம்மளால தாங்க முடியாது. அதனால மரணம் நிகழும் போது என்ன நடக்கிறதுன்னு சொன்னா இந்த ஜீவன் பிரதிபலன ஒளி. ஆனா அதுவும் தனியா இருக்காது, மனசையும் இழுத்து கொண்டு. மனசுங்கும் பொழுது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், அந்த நான்களையும் இழுத்து கொண்டு, அப்புறம் இந்திரியங்கள், கண், காது, மூக்கு, நாக்கு முதலான பத்து இந்திரியங்கள் மூலம் இந்த சரீரத்துல மனசு இவ்வளவு நாளும் வாழ்ந்து வேலை பார்த்திருக்கு. அதை எல்லாத்தையும் சேர்த்து இழுத்துக்கொண்டு அதனுடைய வினைகள், பழைய எண்ணங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வெளியேறுகிறது. இதுதான் உயிர் பிரிவதுங்கிறது. மூச்சு நிற்கிறது மட்டும் இல்லை, மனம், இந்த ஜீவன் அதெல்லாம் வெளியேறி விடுகிறது. இப்போ ஆத்மா இருக்கு, ஆத்மா அழியாமல் இருக்கு, அகலாமல் அசையாமல் இருக்கு. ஆனா ஆத்மா இருந்தாலும் இந்த உடம்புக்கு இப்ப பார்க்க முடியாது, ஏன்னா ஜீவன் இல்லை. இப்ப வெளிச்சம் ரொம்ப நிறைய இருந்தாலும் நம்ம கண்ணால அந்த வெளிச்சத்தை பார்க்க முடியாது இல்லையா? அத மாதிரி ஆத்மஸ்வரூபம் ஒரு கணமும் நம்மை விட்டு பிரியாது இருக்க இப்ப இந்த உடலுக்கு வந்து அந்த சக்தி இல்லை, ஏன்னா ஜீவன் பிரிந்து விட்டது. உடலுக்கு அறிகிற சக்தி இல்லை, ஆத்மா அறிவு மயமா தான் இருந்து கொண்டிருக்கு. ஆத்மா சக்தி ஏற்று போகல, உடம்புக்கு தான் சக்தி இல்லாம போயிடுது. ஏன்? இந்த ஜீவன் பிரிந்து விட்டது. ஜீவன்கிறது என்ன? ஆத்மாவின் பிரதிபலன ஒளி. ஒவ்வொருத்தருக்கும் அப்படி பிரதிபல பலன ஒளி இருக்கு. அந்த பிரதி பிரதிபலிக்கிற ஒளியோடு மனசு சேர்ந்து கொண்டு உலகத்தை பார்க்கிறது, அறிகிறது, எல்லாம் செய்கிறது. உயிர் பிரியும் பொழுது, மூச்சு நிற்கும் பொழுது இந்த ஜீவன் ஆகிய அந்த பிரதிபலன ஒளியும் மனசும் இந்திரியங்களும் வினை எல்லா வாசனைகள் எல்லாம் வெளியேறி விடுகிறது. அதுதான் அங்க நான் சொன்னேன், ஆத்மா செயலற்று போகலை. எப்பயுமே ஆத்மா செயல்களுக்கு அப்பால் தான் இருக்கு, அறிவுமயமாக இருந்து கொண்டிருக்கிறது. உடலுக்கு செயல்பட முடியாது, எது இல்லாம, ஜீவன் இல்லாம. புரியுதா? இன்னும் ஏதாவது தெளிவு வேணும்னா கேளுங்கம்மா.
அப்ப ஜீவாத்மான்னு ஏன் சேர்த்து சொல்றோம்?
இது சரியான கேள்வி. இப்போ இந்த ஜீவாத்மாங்கிறதுல வந்து ஆத்மாவுடைய ஒளி இருக்குல்ல, அறிவு இருக்குல்ல, அது இல்லாட்டா நம்மளால அறிய முடியாது. இப்போ மனசும் ஜடம் தான், மனசுக்கும் தனியா அறிய முடியாது. கண்ணு ஜடம் தான், தனியா பார்க்க முடியாது. அதுதான் நான் சொல்றேன். அதான் சொல்றேன், இப்ப டியூப்லைட்டை கொண்டு நாம பார்க்கிறோம். ஒரு பத்தாயிரம் வாட்ஸ் பல்பு போட்டா அந்த ஒளியில நம்ம கண்ணே கெட்டு போயிடும், கண்ணே பொசுங்கி போன மாதிரி போயிடும். சூரியனை எவ்வளவு நேரம் உங்களால நேரா பார்த்துட்டு இருக்க முடியும்? அதுல அதிகப்படியான ஒளியை நம்மளால பார்க்க முடியல. நமக்கு கொஞ்சம் ஒளியே போதும். அந்த கொஞ்சம் ஒளிங்கிறது தான் இந்த பிரதிபலிக்கிற ஒளி, அதுதான் ஜீவன். அதுக்காக தான் ஜீவன்கிற வடிவில தன்னை சுருக்கி கொண்டு கடவுள் அப்படி வந்திருக்கார். ஜீவன்கிறது வந்து கடவுள் தான் பிரதிபலன வடிவில தன்னை குறைத்து கொண்டு அப்படியே வந்தா நமக்கு தெரியாதுங்கிறனால அப்படி சுருக்கி கொண்டு இருக்கிறார். அது போதும்னு உடனே அதுதான் நான் எல்லாமே நினைச்சு கொண்டு கடவுளையே மறந்து நான் தான் எல்லாத்தையும் செய்கிறேன் அப்படின்னு. இது வந்து உண்மையில அந்த ஜீவாத்மாங்கிறதுல வந்து ஆத்மாவினுடைய அறிவும் இருக்கு, இந்த உடலினுடைய ஜடத்தன்மையும் இருக்கு. ஆத்மாவினுடைய அறிவு இருக்கிறதுனால அது ஆத்மா, ஜடத்தன்மையும் இருக்கிறதுனால அதுக்கு பேர் ஜீவாத்மா. அது உண்மையில அகங்காரம் தான். நான் ஒரு தனியாளு, நீ ஒரு தனியாளுங்கிற அந்த அகந்தை தான் இந்த பிரதிபலன ஒளியையும் பிடித்து கொண்டு ஆத்மா மாதிரி நடித்து கொண்டு இருக்கிறது. அதனால அதுக்கு பேர் ஜீவாத்மா. இதுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க, சிதாபாசம், அறிவினுடைய பிரதிபலனம். ஆபாசம்னு பேச்சு வழக்குல ஆபாசம்னு சொன்ன அருவருக்கத்தக்கதுன்னு சொல்றோம். இந்த இடத்துல தத்துவத்துல ஆபாசம்னா பிரதிபலனம், பா பாசம்னா ஒளி, ஆபாசம்னா பிரதிபலன ஒளி. இது ஒரிஜினல் மூல ஒளி அல்ல, பிரதிபலன ஒளி தான். ஆனா இப்போ ஒரு த தட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எவர் சில்வர் தட்டை அல்லது கையில நல்ல ஒரு உயர்ந்த ரக வாட்ச் கட்டியிருக்கோம், அந்த வாட்சில் ஒளிப்பட்டா அந்த ஒளி ரூமுக்குள்ள அடிச்சா அதுவே இன்னும் கொஞ்சம் ரூமை பிரைட் ஆக்கி காட்டிடுது இல்லை? அது மாதிரிதான் இந்த ஜீவன் வந்து ஆத்மாட்டேந்து ஒளியை வாங்கி கொண்டு, ஆனா இது புறப்பொருளையே பாக்குறது, தன்னை புறப்பொருளாவே நினைச்சுக்கிறது. அதனால இது ஜடமும் ஜடத்தன்மையும் இருக்கு, அறிவுத்தன்மையும் இருக்கு. சித் ஜட கிரந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சித்னா அறிவு, ஜடம்னா அறிவற்ற தன்மை. அறிவு அறிவற்ற தன்மை ரெண்டையும் போட்டு ஒரு முடிச்சு போட்டு வச்ச மாதிரி இருக்கான் இந்த ஜீவன். அந்த ஜீவன் அந்த இத்தினோண்டு அறிவே நமக்கு போதுமா இருக்கு இந்த உலக காரியங்கள் எல்லாம் நடத்திக்க. ஆனா தன்னை அறியணும்னா இந்த உலகை அறிகிற தன்மையை விட்டுட்டு உள்ள போகும்போது நீ ஜீவன்கிற அந்த குறுகின தன்மையை விட்டுட்டு உன் இயல்பான எல்லையற்ற அறிவு பேரொளிங்கிற நிலைக்கு வா அப்படின்னு கூப்பிடுறது. அதுக்கு இது வரமாட்டேன்னு பயப்படுதான் இந்த ஜீவன்கிற அகங்காரம். அதை விட்டுட்டு போறதுதான் உண்மையான துறவு. அப்படி உள்ளுக்குள்ள இந்த ஜீவத்தன்மையை ஒதுக்கி சொரூபத்துல நிற்கிறது. அதுக்குதான் அதை உள்ளிருந்து அழைத்து கொண்டே இருக்கிறது அந்த ஆத்மசக்தி. அப்ப உயிர் பிரியும் போது இந்த ஜீவன் தான், அகங்காரம் தான், ஜீவ அகங்காரம் தான் வெளியேறுகிறது.
அதுல அறிவும் இருக்கு, அறிவு இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே சமயம் முற்றிலும் அறிவாகவும் இல்லை, அது ஜடம், ஜடத்தன்மை சேர்ந்திருக்கு. அது சித் ஜட கிரந்தி. அறிவு அறியாமை இரண்டின் முடிச்சாக அது இருக்கிறது. புரியுதா? சரி, அன்னையினர்களால் இன்றைய சத்சங்கத்தை இத்தோட பூர்த்தி பண்ணி கொள்ளலாம்னு நினைக்கிறேன். நாமும் சொல்லி பூர்த்தி செய்வோம். சிவாய நம ஓம் சிவாய நமக, சிவாய நம ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம் சிவாய நமக, சிவாய நம ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம் சிவாய நமக, சிவாய நம ஓம் நம சிவாய. எல்லாருக்கும் ஒரு அறிவிப்பு. அன்னை அருளாலே வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி, இன்னும் ஒரு பதினெட்டு நாள் கழிச்சு, திருச்சியில மலைக்கோட்டையில ஸ்ரீ தாயுமானவர் தன்னுடைய குருநாதரை சந்திச்ச அந்த மௌன மட்டம், மௌன குரு மட்டாலயம், அங்க வச்சு ஒரு விழா எடுக்கிறோம். என்ன விழா அப்படின்னா, தாயுமானவர் பாடல்கள் அனைத்தையும் ஒரு இசைக்கலை கலைஞரை கொண்டு பாட வச்சு, பின்னணியில வயலினும் மிருதங்கமும் இசைக்க வச்சு, அதை முறையாக ஒலிப்பதிவு பண்ணி அதையெல்லாம் சேர்த்து ஒரு ஒலிப்பேழை ஆடியோ ஆல்பம் அப்படியா வெளியிடுகிறோம். அதற்கான வெளியீட்டு விழா அங்கு இருபத்தி ஏழாம் தேதி திருச்சியில் நடக்க இருக்கிறது. இது குறித்த பத்திரிகையும் வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் வரும். எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அப்படி கலந்து கொள்ளுகிறவர்களெல்லாம் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள்ளே எங்களுக்கு தெரிவிக்கணும், நாங்கள் வரோம் அப்படிங்கிறத நீங்கள் பதிவு பண்ணிக்கணும். அந்தரத்துக்கெல்லாம் பதிவு பண்ணுற மாதிரி பதிவு பண்ணணும். ஏன்னா வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் தங்குறதுக்கு காலையில் பத்துலேருந்து ஒரு மணி வரைக்கும் நிகழ்ச்சி இருக்குது. சில பேருக்கு முதல் நாளே வந்தால் தான் தோதாக இருக்கும். அதனால அதுக்கும் மண்டப ஏற்பாடெல்லாம் பண்ணுறோம். வந்து தங்கிட்டு காலையில் நிகழ்ச்சியில் கலந்துட்டு மத்தியானமும் பிரசாதம் சாப்பிட்டுட்டு எல்லாரும் அவரவர் கோயிலுக்கு போகிறது, ஸ்ரீரங்கம் மாதிரி போகிறதுனா போயிட்டு கிளம்பலாம். முதல் நாள் மாலை எப்படி அந்தரத்துக்கு வரீங்களோ அது மாதிரி ஆறு மணிக்குள்ளே இதுக்கு வரணும், மண்டபத்துக்கு வந்துடணும். அதனால் முதல் நாள் இரவு, மறுநாள் காலை, அன்றைக்கி மத்தியான நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே மூணு நேரத்துக்கும் உணவுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. நீங்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம்.
அதனால வந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுங்கள். தாயுமானவர் பாடல்கள் அனைத்துக்கும் உரிய ஒலிப்பேழை அது பற்றின விவரங்களும் அப்பொழுது தெரிவிக்கப்படும். அது மாதிரி விருப்பப்படுகிறவர்கள் அதை வாங்கி கொண்டு பயன்படுத்தலாம். இந்த பாடல்கள் அனைத்தையும் திரும்ப திரும்ப தினந்தோறும் தவறாமல் கேட்டு வந்தால் அப்படியே உள்ளத்தில் நல்லா இறங்கிடும். அது பெரிய சத்சங்கமாக நமக்கு இருக்கும். அதுக்காக தான் தாயுமானவர் பாடல் முற்றோதல் பண்ணணுங்கிறதுக்காகவே இந்த ஒலிப்பேழையை வெளியிடுகிறோம். அதில் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு எல்லோரையும் அன்போடு அழைக்கின்றேன். நமஸ்காரம். ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா.